அடர்த்தியாய் விடைகள் உண்டு என்னிடம். கூழாங்கற்கள் அளவு பெருவினாவுக்கு நட்சத்திர மண்டலம் அளவு விடைகள் உண்டு என்னிடம். விடைக்கு வினாவும் வினாவுக்கு விடையுமாய் நகர்த்தியே செல்கிறது காலத்தின் அகன்ற இறகுகள். இனியவள் காந்திமதி செல்வரத்தினம். மிக்க நன்றி. ஆஹ் கொஞ்சம் விளையாட்டு போட்டிகள்லாம் நடத்தலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து இப்ப நம்ம விட்டமின் சி, அதுதான் நம்ம உடம்பு வந்து அது வந்து நம்ம உடம்பு வந்து உற்பத்தி பண்ணாது. விட்டமின் சி அது வெளியே இருந்து தான் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பால், தயிர், கீரையில கிடைக்குது. சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு தயவு செய்து அதெல்லாம் நீங்க எடுத்துக்கோங்க. அசைவம் சாப்பிட்றவங்க அளவோட சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம உடம்பு வந்து ஒரு அளவோட சாப்பிட்டாதான் நம்ம டைஜஸ்ட் ஆகும். நம்ம ஒன்றும் நிலவு கிடையாது. அதனால அதையும் அளவா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நான் அப்ப இருந்து சொல்றது பி டுவெல் தான். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ரத்த ஓட்டம் இருக்காது, கால் வலி நிறைய இருக்கும். அது காரணம் பி டுவெல் கம்மியா இருக்கிறது தான். அதனால தயவு செஞ்சு பி டுவெல் இருக்கிற மாதிரி ஃபுட் எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்த சதீஷ்க்கு ரொம்ப நன்றி.
வணங்கி நன்றியுரையை தொடங்குகிறேன். நம் குடும்பம் என்ற ஆலமரத்தின் ஒன்றிணைப்பு விழாவில் வேறாக தாங்கிய மகன் சதீஷ் மற்றும் மனைவி சுஜிதாவுக்கும் அவர்கள் மகள் வினுஸ்ரீ, மகன் விஜய் யாதவ் விஜாவ் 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 யாதவ் ஆகியோருக்கு எங்கள் முதல் நன்றி. ஆனந்தமாய் ஆனந்தம் மச்சான், புன்னகை அரசியாய் கிருஷ்ணகுமாரி அக்கா தலைமை வகித்த இவ்விழாவில் இல்லை என்று ஏதுமில்லை. விளையாட்டு போட்டிகள் நம்மை உணர் உணர்வலைகளுடன் உறைந்தது. கூண்டுக்குள் சிறைப்பட்ட நம் நாளிகைகள் இன்று சிறகு விரித்து பறந்து விட்டது. நேரம் கழிந்ததை நம் கடிகாரங்கள் மட்டுமே உணர்த்தின. அழகிய தமிழில் அருமையான தலைப்பில் அறச்சீற்றத்துடன் உரையாடிய உறவுகளுக்கு நன்றி. உளமாற தித்திப்பான சந்திப்பில் மதுரையே மதுராபுரியானது. விழாவும் நிறைவுற்றது விண்ணதிரும் கரகோஷத்துடன். உளமாற வாழ்த்துகிறோம். தவறாது கலந்து கொண்ட நேச உறவுகளுக்கு இனிய நன்றி. நேரில் வர இயலாமல் காணொளி மூலம் கண்டு ரசித்த உறவுகளின் கைத்தட்டல் காற்று சுமந்திங்கு செவியிலே சேர்த்தது. கடினமான காலங்களில் என் கைப்பிடித்து உதவிகள் செய்து என்னை இன்று மேடையேறி பேச வைத்தது என் அன்பு உறவுகள் தான். என் கண்ணீர் கரை கடக்கும் முன் என்னை கரை சேர்த்தவர்களுக்கு இன்றைய தினத்தை என் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முதல் வெற்றி விழா ஒவ்வொரு வருடமும் தொடர வேண்டும். இது நமக்கான விழா என்று மகிழ்வுடன் உணர்வு ரீதியாக ஒன்றிணைந்து விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெகிழ்வுடன் மன மகிழ்வுடன் என் நன்றியை சமர்ப்பிக்கிறேன்.
குட்டிமா கீழே வாங்க.
Very good, Samiksha. Very, very good.
மெதுவா மெதுவா, கோஆர்டினேஷன் முக்கியம். அதுதான்.
ஏய், கீழே வை, கீழே.
உங்க கப்பலுக்குள்ள இருக்கிற கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
ஸ்லோவாக வைங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாலு லைனாக வைங்க, அதுக்கப்புறம் மேலே வைங்க. அதை விட்டுரு, அந்த இதை விட்டுரு. ஆ, அப்படிதான் வை. கவிதா வச்சது கரெக்டு.
கவு எப்படி கத்தும்?
கீழே கீழே வை, கீழே வை, அது மேலே வை.
சமீக்ஷா, கவு எப்படி கத்தும்?
ஐயோ, மேலே மேலே.
சமீக்ஷா, எப்படி கத்தும்?